அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உட்பட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் சுற்றுச்சூழல் எனது உறுதிமொழி. என் சுற்றுச்சூழல் எனது உரிமை. எனது உரிமையை உரிய வழியில் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதற்காக எனக்கான உறுதிமொழிகள். மனிதன் தன் அறிவை மேம்படுத்தி அறிவியலின் வளர்ச்சியின் வழியே எல்லா தளங்களிலும் அதீத மேம்பாட்டினை அடைந்து விட்டான். ஆனாலும் கூட நுகர்வு தளம் என்று வரும்போது அறிவை மட்டுப்படுத்தி அறிவை பயன்படுத்தாமல் தன்னுடைய பேராசையை முதன்மைப்படுத்தி சூழலியலுக்கும் நம் பூமி தாய்க்கும் சீரழிவுகளை ஏற்படுத்தி வருகிறான். சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் எல்லா நாடுகளிலும் சுற்றுச்சூழல் உறுதிமொழி என்று சொன்னால் சிரிக்கக்கூடிய வகையிலான சொல்லாடல். காரணம், நம்முடைய வாழ்க்கை முறையும் கல்வியிலேயே அதனை கற்றுக் கொடுத்து வாழ்வியலாக வாழ வேண்டிய ஒரு முறையை உறுதிமொழி எடுத்து பின்பற்ற வேண்டிய நிலைக்கு நாம் இருக்கிறோம். காரணம், நம்முடைய அரசுகளுக்கு காடுகளில் சாலை அமைக்கவும் கடலில் கட்டுமானம் ஏற்படுத்தவும், அந்த கட்டுமானத்தில் பாசி பிடித்தால் அந்த பாசியை வைத்து மீன்களுக்கு உணவளிக்கலாமா என்று சிந்திக்கக்கூடிய அரிய வகை ஆய்வு சிந்தனைகள் மட்டுமே உதிப்பதாலும், இருக்கின்ற சூழலியல் விதிமுறைகளையும் தகர்த்துவிடும் வகையில் சட்டங்களை இயற்ற மட்டுமே நேரம் இருப்பதாலும், நம்முடைய சுற்றுச்சூழலை நாம் தான் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்து தனிமனித அளவில் நமக்கான உறுதிமொழிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உறுதிமொழிகள். என் சுற்றுச்சூழல் எனது உறுதிமொழி. இது ஒன்றும் ரொம்ப புதுசான விஷயம்லாம் கிடையாது. நம்முடைய வாழ்வியல் முறை, நம்முடைய மரபு, நம் இலக்கியம், நம் கலை, நம்முடைய தமிழ் மறை போதித்த அனைத்து வாழ்வியல் முறைகளை முறைகளையும் இன்றைய சூழலியல் சிக்கல்களுக்கு ஏற்ப நம் தனிமனித செயல்பாடுகளாக முன்னெடுக்கும் வகையில் ஏற்படுத்தப்பட்ட உறுதிமொழிகள். இந்த சுற்றுச்சூழல் உறுதிமொழியை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது வெளியிடுவார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கிறேன்.
தொகுதியில் களப்பணி செய்து இந்த நிகழ்வை நிஜமாக்கிய தோழர்களுக்கு, களப்பணியாளர்களுக்கு அண்ணன் புத்தகம் கொடுத்து கொடுப்பார். தீரன் தாமு அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர், திருத்தணி தொகுதி. சமர் வீரனா சத்யா அவர்கள், திரு வி வெங்கடேசன் அவர்கள், திரு தமிழரசன் அவர்கள், திரு வாடே பீர் அவர்கள், ஆர் எல் ராம் அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், சிவகுமார் அவர்கள், விக்னேஷ் அவர்கள், திரு லட்சுமணன் அவர்கள், திருவள்ளூர் தொகுதி துரை சிவகுமார் அவர்கள், திரு ஆ சரண்குமார் அவர்கள், திரு சி மாலதி அவர்கள், திரு ரெபேக்காள் அவர்கள், திரு வி மகேந்திரன், திரு சுதாகர், கோ பிரபாகரன், கோபா சுமதி, ஜெகன், மோகன்.
போனோம் போனோன்னா அவங்க இறங்குறாங்க. இதை கொஞ்சம் சரி பண்ணு. யார் இதை அடிச்ச மேலே ஏறி? யார்? சின்ன ஒரு ஆணி.
தொடர்ந்து மாநாட்டிற்காக.